கவிஞர் மா அமிர்தா தமிழரசன் தேனியிலிருந்து வருகை புரிந்து குடும்பம் என்னும் கவிதையை வாசித்தார்கள். அதற்கு முன்பு பாரிசா பேகம் அவர்கள் கல்பாக்கத்திலிருந்து வருகை புரிந்து மிக சிறப்பாக கவிதை வாசித்தார்கள். அடுத்ததாக கவிஞர் போ வா உமா பாலு தேனியிலிருந்து வருகை புரிந்து க குடும்பம் என்னும் கவிதை வாசிக்க வருக வருக என வரவேற்கிறேன்.
கன்னித்தமிழை வணங்கி குடும்பம் என்ற தலைப்பிட்டு என்னுடைய தாய்மாமே மாமாவை நினைவு கூர்ந்து அவருடைய அன்பின் பிணைப்பில் நான் எழுதி வடித்த கவிதை குடும்பம் என்ற தலைப்பில் அனைத்து தலைப்புகளையும் எழுத ஆசைதான். ஏன் அனைவரும் ஒரு குடும்பமாக நாங்கள் திளைத்த எங்கள் சந்தோஷ குடும்பத்தில் உதித்த ஆலமரம்தான் என் தாய்மாமா. என் தகப்பன் சிறுவயதிலே இழந்து தகப்பனுக்கு தகப்பனாய் இழந்த இருந்த என் தாய்மாமாவுக்கு இச்சிறு கவிதையை நன்றி உணர்வோடு படிக்கின்றேன். தேவதானப்பட்டி மண்ணில் விளைந்த வித்து, காமாட்சி தாய் அருளிய தங்கம், ராசா பாக்கியம் வளர்த்த தளிர், நேச குடும்பத்தின் குத்து விளக்குச் சுடர், மாசற்ற பொன் மனம் மாணிக்கம். ஆம், மாசற்ற பொன் அவர் மனம் மாணிக்கம். அவர் குணம் கோபுர கலசம் செயல் செப்பேடு. குணம் கோபுர கலசம் செயல் செப்பேடு. என்னை தாய்க்கு நிகராய் என்னை தாங்கியவர், தந்தைக்கு தந்தையாய் வாழ்ந்து காட்டியவர், தத்தளிக்கும் தருணமெல்லாம் தட்டி கொடுத்து என்னை ஆற்றியவர், தவித்த மனச்சுமையை தாங்கியவர். ஆம், தவித்த என் மனச்சுமையை தாங்கியவர். வேற்று பெண்ணாய் வேறு வீடு போன போதும் தன் நாற்று பெண்ணாய் தன் வீடு கொடுத்து ஆதரித்தவர். வேற்று பெண்ணாய் வேறு வீடு போன போதும் தன் நாற்று பெண்ணாய் தன் வீடு கொடுத்து ஆதரித்தவர். நான்கு பேர் நின்ற சபையில் நம் பிள்ளை நம் பிள்ளை என சீர்வரிசையும் சிறப்பும் செய்து என்னை சிலிர்க்கச் செய்தவர். நான்கு பேர் நின்ற சபையில் நம் பிள்ளை நம் பிள்ளை என சீர்வரிசையும் சிறப்பும் செய்து என்னை சிலிர்க்கச் செய்தவர். துவண்டு விடாமல் தூணாய் நின்றாய், வெம்பி விழாமல் வேராய் காத்தாய், ஏற்றிவிட்ட ஏணியாய் இருந்தாய், என் முன்னேற்றத்தில் முகமலர்ந்தாய், முற்பிறவியில் நான் செய்த புண்ணியமாய் எனக்கு கிடைத்தாய். நான் உமக்கு செய்ததென்ன? ஒன்றுமே இல்லை. ஒரு கோடி நன்றிகள் தினந்தோறும் சொன்னாலும், ஓர் ஆயிரம் முறைகள் மண்டியிட்டு தொழுதாலும் உன் கடன் தீராது ஐயனே, உன் கடன் தீராது. நீவீரும் நின் மக்கள் அனைவரும் நீங்கா புகழுடன் நீடூழி வாழ்க வாழ்க என வாழ்த்த வயதின்றி வழிபட்டு நிற்கும் இப்புமாவின் இப்பாமாலை பூமாலைய தங்கள் பாத சரணங்களில் பணிவோடு சமர்ப்பிக்கின்றேன். வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றிகள்.
மிக சிறப்பாக குடும்பம் எனும் கவிதை வாசித்த கவிஞர் போ வா உமா பாலு அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக கவிஞர் சே தங்க தமிழ் அவர்கள் சேலம் குடும்ப கவிதை வாசிக்க வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.